என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கூற, இது ஓர் மோகம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சூப்பர் சிங்கர் ஜீவிதா. ஸோ வர சாட்டர்டே அண்ட் சண்டே நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து விஜய் ஸ்டார்ஸ் எல்லாரும் சேர்ந்து விஜய் நட்சத்திர கொண்டாட்டம்ன்ற ஒரு ஈவெண்ட்டில் உங்களை பார்க்கறதுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் கோவில்பட்டிக்கு வரப்போகிறோம். ஸோ வர 24 ஆகஸ்ட் வந்து சிஎம்எஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஜய் நட்சத்திர கொண்டாட்டம் நடக்க போகுது. அதை தொடர்ந்து அடுத்த நாள் 25th Kamaraj International Academy senior secondary ஸ்கூலில் கோவில்பட்டியில் விஜய் நட்சத்திர கொண்டாட்டம் நடக்க போகுது. ஸோ நாங்கள் எல்லாரும் உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக வரப்போகிறோம். நீங்களும் எல்லாரும் மறக்காம வந்துருங்க.